பார்த்துட்டீங்களா? அன்னைக்கு பூஜை எதுவும் இல்லைல்ல, பார்த்தீங்களா? சரி சரி. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம், ஜெகத்தியமே அகத்தியம், ஜெகமகா பேராற்றலின் திருவடி பணிந்து, பெரு ஞானியின் திருவடி பணிந்து, உயர் ஞானியின் திருவடி பணிந்து, உன்னத பேராற்றலின் திருவடி பணிந்து, ஒட்டுமொத்த சித்தர்களின் தலைமையின் திருவடி பணிந்து, தவ சிவ மகாமுனியின் திருவடி பணிந்து, உயர் உன்னத ஞான மார்க்கத்தை தன் வாழ்நாள் மார்க்கமாக அற்புதமாக ஆதி தொட்டு அற்புதமாக அந்தம் வரை அற்புதமாக இடைவிடாது நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற இறைக்கு கூட வழிகாட்டி அருள்கின்ற அற்புதமான இறை மகா பேராற்றலாய் இறை சபை அமைத்து இறைவனை அமர வைத்து அருளாட்சி செய்கின்ற அற்புதமான அதிசய நிகழ்வுகளை, உன்னத உயர் நிகழ்வை, உத்தம பெரு நிகழ்வுகளை காண்போர் வியக்கும் அற்புதமான ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற பிரபந்தத்தையே வார்த்தெடுத்து வடித்தெடுத்து பேர்த்தெடுத்து பெயர்த்தெடுத்து கறந்தெடுத்து உன்னத உயர் வெப்பநிலையிலே திருமுருகன் கரங்களிலே தவள விட்டு ஆற்றல் குறையாது, வன்மை குறையாது, வலிமை குறையாது, செழுமை குறையாது, செம்மை குறையாது, அதன் உயர்வு குறையாது, உன்னத நிலை குறையாத அத்தகைய பிரபஞ்ச ஆற்றலினை குளிர வைத்து உயர்வாக உன்னத நிலையாக அத்தகைய நிலைக்கு பின்பாக அருமுக நிலைக்கு பின்பாக ஆற்றல் மிகுந்த ஒரு நிலையாக அற்புதமாக ஒரு கோடி தாழ்ந்த போது மறுகோடி, ஒரு கோடி தாழ்ந்த போது மதுகோடி உயர்ந்த போது உயர்வான அத்தகைய நிலைதனை தாழ்த்தி சமநிலையாக்க அத்தகைய தராசு நிலை கொண்ட அற்புதமான அத்தகைய நிலைக்கு உயர் உன்னத கணங்களெல்லாம் ஒரு பக்கம் சூழ்ந்திருக்க, உத்தம பெருங்கரங்களெல்லாம் ஒரு பக்கம் சூழ்ந்திருக்க, இறையூடு அங்கு அமர்ந்திருக்க, அதற்கு நிகரான பேராற்றல் எவ்வாற்றல் என இறைவன் கேட்டு அற்புதமாக அதற்கு மறு ஆற்றல் மகத்துவமிக்க ஒரு ஆற்றல் உன்னத பேராற்றல் உயர்வு நிகழ்வாக அதி உன்னத அதிசித்த அதிமக அக அதிராஜ்யத்தை நடத்துகின்ற அற்புதமான ஓர் ஆற்றல் அற்புதமான அகத்தியமே என்கின்ற அற்புதமான ஆற்றலை மறு எல்லைக்கு அகத்துவமிக்க அகத்தியமிக்க சிவத்துவம் தகழுகின்ற அத்தகைய சீர் மிகுந்த குளிர் நிலை கொண்ட நிகரேறும் இல்லாத அத்தகைய மலைக்கு நிகரான அற்புத நிலை கொண்ட உயர் செழுமையான செம்மையான வலுமையான அத்தகைய சந்தன மனம் கமழுகின்ற தென்பொதிகை நிலையிலே வந்து அமர்ந்து சமன்படுத்திய உயர் உன்னத பேராற்றலாம் உத்தம ஓராற்றலாம் அகத்திய பெருமானை வணங்கி அவர் வந்து உதித்து உதயமாகி ஜெனித்து ஜெயமாக வளர்கின்ற அற்புதமான இச்சபையின் கிளை நிலை கொண்ட உயர் சபையை அணைக்க, உன்னத சபையை அமைக்க, உயர் பயணம் மேற்கொண்டு உன்னத சிவசித்த மகா பயணம் மேற்கொண்டு சிவநூலுடன் பயணம் மேற்கொண்டு அத்தகைய பல்லவ தேயம் செல்கின்ற அற்புதமான அத்தகைய நிலையின் தொடர்புடைய செங்கல்பட்டு என்கின்ற அற்புதமான அத்தகைய திரு எல்லையிலே உயர் உன்னத சபையின் உன்னத கிளை நிலை அமைக்க அனுமதி கேட்டு நற்சபையின் பொற்சபையின் பொன்னம்பல மகாசபையின் இடைவிடா தொடர்புடைய இருந்து வருகின்ற அத்தகைய நாமம் கொண்ட திருமுருகனின் நாமம் கொண்ட அத்தகைய சீடனின் வேண்டுகோளை ஏற்று அத்தகைய நிலை சென்று நிலையில் கால் வைத்து அகத்தியன் அமர்ந்து அற்புதமாக தன் திருவடியை பதித்த அத்தலத்திலே திரு சபையின் கிளை சபை உருவாவதற்குண்டான உன்னத இயல்பு பணிகள் தொடங்கி அற்புதமாக அச்சபையில் நல் சச்சங்க இறை சச்சங்க பெருஞ்சச்சங்க மகா சச்சங்க உன்னத முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் சூழ்கின்ற உயர் எல்லையாக உயர் பிரபஞ்ச சபையின் கிளை எல்லையாக ஐஸ்வர்யம் திகழக்கூடிய ஐஸ்வர்யத்துடன் இணைந்த அத்தகைய நல்ல ஆன்ம ஈக ஞான பெருநிலை தொடர்வதற்கான அத்தகைய எல்லைதனை வடிவமைத்து வந்து சித்தன் அமர்ந்திருக்க, சிவமகா சித்தன் அமர்ந்திருக்க, சீர்மகும் கணங்களெல்லாம் அமர்ந்திருக்க அற்புதமான ஒருங்கிணைத்த ஓர் அகத்தியனின் திருவடியில் உயர்வாக அற்புதமான அத்தகைய நிலைதனை கண்டு வருகின்ற நிலைதனை சமர்ப்பணம் செய்து வருகின்ற எத்தனாம் தேதி ஜனவரி என்கின்ற அத்தகைய ஆங்கில புத்தாண்டிலே வருகின்ற சுதந்திர தினமா குடியரசு தினத்து பக்கத்தில் வருதா 26ஆம் தேதி அங்கே வந்து சற்சங்க நிகழ்த்தி அந்த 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 எல்லையை வந்து புனிதப்படுத்தி ஆற்றல் படுத்தி அசுவாசப்படுத்தி அகத்தியன் அமர்ந்து அருள் சச்சங்க சிவசித்த மகா சச்சங்க நிகழ்வு நிகழ்த்திட அகத்திய பேராற்றலின் அனுமதி கேட்டு நிற்கும் தருணம். ஓம் அகத்தீசாய ஜெகதீஷாய நமோ நமக, நமோ நமக.
இறை சிவமே வாழ்க, பிரபஞ்சமே வாழ்க. பேராற்றல் கொண்ட அதி உன்னத பிரளய பிரவாகம் உரை பிரளய பிரவாகம் எடுத்து இயம்பிய சித்தனின் சொல் கேட்டீர்களா யாவரும், சித்தனின் உரை கேட்டீர்களா யாவரும். சிவமகா வாலை சித்தன் என்னும் பேராற்றலுக்குள்ளில் இருந்து எழுந்த ஆதி கைலாய சிவசூட்சம நூலினுடைய அற்புத ஆற்றலினை கண்டீர்களா யாவரும். இதுவே சிவசூட்சம நூலினுடைய அதி உன்னத ஆற்றல் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
சித்தன் உரைத்த உரைக்குள்ளிருந்து எழும் ஆதி சிவ சூட்சம நூலிலிருந்து வந்த அற்புதமான ஒவ்வொரு வார்த்தையும் அகத்தியன் தமிழுக்குள் இருந்து எழுந்த வார்த்தை, சிவத்தின் ஆற்றலுக்குள் இருந்து எழுந்த வார்த்தை. அகத்தியன் அகமகிழ்வோடு அகமகிழ்ந்து நிறைவாய் அமர்ந்திருந்தோம் யாம் உரைத்த உரை கேட்டு.
ஓம் அகதி.
சூட்சம நூல் யாம் வழங்கிய போது இவ்வாற்றல் இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இவ்வாற்றல் இல்லை, ஆற்றல் புதைந்திருந்தது சூட்சமமாய். எப்பொழுது அது மேலெழும்புகின்றது? சித்தனும் சீடர்களும் சபையோடு சரணாகதி அடைந்த அந்நிலைக்கு ஆதி சிவசூட்சம நூல் அருள் சிவ தீ பிரளய பிரவாகம் எடுத்து எழும்பிய அற்புதமான இத்தகைய வார்த்தை பிரளயம் அது.
உரைத்தது கண்டு அகத்தியன் அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம். சித்தனி சிவசூட்சம நூல் போல் இனி ஒரு நூலும் பிரபஞ்சத்தில் எழாது என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
எவருக்கும் எக்காலத்திலும் ஈயாத ஈயப்படாத அந்நூல் ஆதிசிவ சூட்சம நூலே. அந்நூலிலிருந்து வரும் வார்த்தைகள் அனைத்தும் சிவத்தின் வார்த்தைகள். அவ்வார்த்தைகளை எவனொருவனாவது எத்தகைய காகித நிலையிலிருந்து உள்ளுக்குள் ஏற்றாது உரைக்க முடியுமா? உரைத்தான் சித்தன். சித்தன் ஆற்றலுக்குள் இருந்து சீடன் உரைக்கின்றார்கள். இதுவே ஆதி இறை சிவத்தின் வார்த்தைகள் என்று அகத்தியன் சூளுரைத்து அமர்ந்து அற்புதமான ஆசிகளோடு இறை பிரபஞ்ச மகாசபை பற்றி சித்தன் உரைத்து விட்டான். அதன் தான் இறை சபை எத்தகைய ஆற்றல் பெற்றது என்பதனை உணர்த்திய அவ்வுரை, அச்சபையின் கிளைச்சபை என்றால் அது எத்தகைய ஆற்றல் பெற்ற சபையாக திகழ வேண்டும், திகழும் என்கின்ற நிலைதனையும் சித்தன் உரைத்தான். கிளை சபை அமைவது என்பது சாதாரண நிலையல்ல. சாதாரண கண்கொண்டு பார்க்கும் மானிடர்க்கு இப்பிரபஞ்ச சபை சிறு சபை கூடமாக தெரியும். கிளை சபைகள் அதனின்று சிறிது இல் சபையாக இல் கிளை சபையாக தெரியும். ஆனால் இறை நிலையிலிருந்து இறைமகா சித்தனே இவன், இவனை தாங்கிய ஆதி சிவ சூட்சம நூலே இறை தாரை வார்த்த அற்புதமான அத்தகைய நூல் இறையே நூலாக வந்து அமர்ந்திருக்கின்றது என்று உணர்ந்து இச்சபையில் நற்சரணாகதி அடைந்து இவனை ஒரு வாழும் குருவாக அற்புதமான என் நிலையும் இந்நிலைக்கு ஈடு இணை இல்லை என்று உயர்நிலையாய் ஏற்று சரணாகதி அடைந்து வளம் வந்து தன்னை சபைக்கு தாரை வார்த்த ஒருவனுக்கு மட்டும் வழங்கப்படுவதே கிளைச்சபை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
எத்தகைய இகலோகத்தில் எத்தகைய பணி மேற்கொண்ட பொழுதும் நிலை கொண்ட உயரத்தில் இருந்த பொழுதும் அத்துணையும் வழங்கியது சிவமே. சிவத்தின் ஆற்றலால் சிவத்தின் பிச்சையால் யாம் பெறப்பட்டோம் என்று அந்நிலையை சிவத்திற்கு தாரை வார்த்து வாழும் குருவின் திருவடியில் அத்துணையும் சமர்ப்பித்து வளம் வரும் நிலைக்கு வழங்கப்படும் கிளைச்சபை மென்மேலும் உயர்ந்து நிற்க அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம். அத்தளமதில் எத்தளமதிலும் சித்தன் இசைவோடு, சிவத்தின் இசைவோடு, அகத்தியன் இசைவோடு, சித்தன் ஆதி சிவ சூட்சம நூல் தாங்கும் சீடனோடு நூலோடு சென்று தடம் பதித்த தலம் ஒவ்வொன்றும் கிளை சபைகளே என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றார்.
அகத்தீசாய நமக.
அவ்வாறு கிளை சபை அமைப்பதற்குரிய அற்புத முயல்வுதனை மேற்கொண்டு அதனினும் சரணாகதி நிலைதனை அகத்தியன் உள்ளூர ஆராய்ந்து ஆராய்தல் நிலைகளின் இறுதி வடிவமே கிளைச்சபை என்று அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி அன்ற நாளில் அத்தகைய நாளில் ஆற்றல் கொண்ட அகத்திய திருநாளாய் விளங்கும் அந்நாளிலே கிளை சபையினுடைய சற்சங்க நிகழ்வுதனை ஏற்று நடத்த அகத்தியன் யாம் சிவத்தின் திருவடி தொட்டு வணங்கி ஆற்றல் பிரபஞ்ச ஆற்றலை தன்னகம் கொண்ட சிவமகா வாலைச்சித்தனுடைய பேராற்ற கரங்களின் மூலமாகவும் இயல்பு கொடிமரத்தில் பறந்து கொண்டிருக்கும் அற்புதமான பதாகையின் ஆற்றலோடும் அமர்ந்திருக்கும் அருமுகனுடைய ஆற்றலோடும் பரந்தாமனின் 10 அவதார ஆற்றலோடும் காவல் பணிபுரியும் அத்துணை 11 சித்த கணங்களின் ஆற்றலோடும் கருட பகவானும் ஆஞ்சநேயனும் அமர்ந்து இறை சூட்சம நூலினை காவல் காக்கின்ற அந்நிலைகளுக்குள் இருந்து அகத்தியன் யாம் நல்ல ஆசியும் அனுமதியும் நல்கி இறை வந்து அமர்ந்து நடத்தும் சற்சங்க நிகழ்வு, இறையாய் இறை சித்தன் அமர்ந்து நடத்தும் சற்சங்க நிகழ்வு, இறை சித்தனுக்குள் இருக்கும் ஆதிசிவ சூட்ச நூலினை தாங்கி இருக்கும் அகத்தியனாய் சீடன் அமர்ந்து உரையாற்றி நிகழ்த்தும் நிகழ்வு என்ற நிகழ்வினை தன் மனதிற்குள் ஏற்று நின்று அற்புதமாய் நல் சீடர்களை வலம் வரச் செய்து அங்கு இறை ஞான நிலை தேடும் தேடல் கொண்ட சீடர்களை அமர வைத்து அற்புதமாய் ஆற்றல் கொண்டு நடத்தும் கிளைச்சபை சற்சங்க நிகழ்விற்கு அகத்தியன் யாம் நல்ல ஆசியும் அனுமதியும் நல்கி ஏற்றம் கொண்டு உம் இணையாளர்கள் துணையாளர்கள் உம்முடைய தாயார் தந்தையார் யாவரும் அற்புதமான ஆற்றல் கொண்டு இறை பெருமகா நிகழ்வோடு உம்முடைய முன்னோர்கள் மூத்தோர்களுடைய ஆசிகள் எல்லாம் சற்சங்க நிகழ்வில் வந்து உம்மோடு இணைந்து நிற்க, உம்மோடு இணைந்து நிற்கும் சீடர்களின் அத்துணை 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 முன்னோர் மூத்தோருடைய ஆசிகளும் இணைந்து நிற்க, உம் குலதெய்வ ஆற்றலோடு இணைந்து நிற்க அகத்தியன் யாம் நல்ல ஆசியும் அனுமதியும் நல்கி வழங்குகின்றோம். சுப நிகழ்வாய் அகத்தியன் காட்டும் நல்லாசி.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. நான் செய்த தியான தர்ம கைங்கரியங்கள்லாம் கூட நீங்கள் சொல்லி கொடுத்தது தான். எனக்குன்னு எதுவுமே தெரியாது. அகத்திய பெருமான் இவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்தவரும் கூட எனக்கு தெரியாது. நீங்கள் ஏதோ ஒரு மூலையில் இருக்கீங்கன்னு தெரிஞ்சு தான் நான் சபைக்கு முன்னாடி இருந்தே பயணப்பட்டுட்டு இருக்கேன். இப்போ இவ்வளோ பெரிய விஷயம் என் கையில் கொடுத்தது எனக்கு ரொம்ப பயமாகவும் இருக்குது. பெரிய பெரிய சக்திகள்லாம் முடிவு பண்ணுறாங்கன்னு சொல்கிறீங்க. நான் அவங்க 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 முன்னாடி நான் ஒரு ஆளே கிடையாது. இருந்தாலும் நீங்கள் காட்டுற எனக்குன்னு ஒரு பாதை இல்லை. நீங்கள் காட்டுற பாதையில் எப்படி அடிபெறலாம் நடக்கணுன்றது தான் என் நோக்கமாக இருக்குது. ஓம் அகத்தீசாய.
அடிபிரளா தடம் புரளா நல்ல ஆன்மீக நர் இறை சபை பயணத்தோடு உன் பயணமதை மேற்கொண்டு வருவதே பெரும் இறை சேவை என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி, அச்சமோ சலனமோ சஞ்சலமோ தேவையில்லை, சபை நடத்துவது சித்தனோ சீடர்களோ அல்ல, பிரபஞ்சமகா சபையை சிவம் நடத்துகின்றார், அகத்தியம் நடத்துகின்றது, 18 சித்தர்கள் நடத்துகின்றார்கள் என்ற நிலையோடு நடக்கும் பிரபஞ்ச மகா சபையின் கிளை சபையை அத்துணை ஆற்றலும் இணைந்து நடத்தும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம்
என்றவுடன் வருகின்ற ஆற்றல், பேராற்றல், பிரபஞ்ச ஆற்றல் இறைமகா பிரபஞ்ச சபை சற்சங்க நிகழ்வில் கூட எழவில்லை சித்தனே அகத்தியன் காண்கின்றோம்.
ஓம்.
அத்துணை கணங்களும் வரிசை கோர்த்து வருகின்றன சிவசோலையிலிருந்து ஆற்றலாய். பாம்பாட்டி சித்தன் தலைமையேற்று வருகின்றான். அத்துணை கணங்களையும் அழைத்துக் கொண்டு கிளைச்சபை நோக்கி பயணத்திற்கு இக்கணம் முதல் இருந்து தயார் நிலையில் அமர்ந்திருக்கின்றார்கள் சித்த கணங்கள் எல்லாம் சீடனே.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. என்ன?